முகாமில் பங்கு கொள்ளும் அனைவருக்கும் இரத்த அழுத்த பரிசோதனை, இ சி ஜி மற்றும் இரத்த மாதிரி பரிசோதனைகள் தவறாமல் செய்யப்படுகின்றன. ஆகஸ்ட் இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய தினங்களில் நடைபெற்ற முகாம்களில் முப்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று தொன்னூறு நபர்களுக்கு இ சி ஜி பரிசோதனைகளும் எழுபத்து இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு நபர்களுக்கு இரத்த அழுத்த பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இரத்த மாதிரிகளின் முடிவுகள் முகாம்களின் வளாகத்திலேயே பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இரு தினங்களில் நடைபெற்ற முகாம்களில் நாற்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கு பயனாளிகளுக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் உடனுக்குடன் பரிசோதனை முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. மேலும் இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது பயனாளர்கள் கண் மருத்துவம், பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து பயனாளர்கள் காது மூக்கு தொண்டை மருத்துவம் மற்றும் பதினெட்டாயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு பயனாளர்கள் பல் மருத்துவ சேவைகளை பெற்றுள்ளனர். இ சி ஜி மற்றும் இரத்த பரிசோதனை முடிவுகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் பொது மருத்துவ நிபுணரின் அறிவுறுத்தல் படி எக்கோ, எக்ஸ்ரே மற்றும் ஸ்கேன் பரிசோதனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.